படித்த கத கூரைகள் பாட கூரைகள் பாட பால சரஸ்வதியே அருள் புரிவார் அருள் புரிவார். ஐயா கூரைகள் பாட சுவாமி எடுத்த கதை இசைகள் பாட ஈசன் பகவானே அருள் புரிவார். தொட்ட கதை குறைகள் பாட கணபதியே அருள் புரிவார். amman kathai குறைகள் பாட குறைகள் பாட ஐயா குறைகள் பாட ஆண்டவனே அருள் புரிவார். ஐயா ஆண்டவனே அருள் புரிவார். ஐயனே நாகமோடி ராஜனுக்கும் நாகக்கண்ணி பெண் கொடிக்கும் வரம் கொடுக்க வேணும் என்று ஆண்டவன் தான் பகவானும் அம்மை உமா பார்வதியோ வளங்கள் எல்லாம் நிறைந்திருந்து குழந்தை இல்லை என்று சொன்னா உங்க கணக்கை பார்க்க வேணும் என்று சித்திரபுத்திர நயினார சித்திரபுத்திர நயினார ஐயா ஆண்டவனோ அழைப்பாரா. சவுண்ட் வைக்க சொல்லுங்க. எம்மா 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 ஏ நாகக்கண்ணி, ஏ என் மகளே நாகக்கண்ணி, என் மகனே நாகராஜா,
என்ன என்ன ராஜா நாகேனி
உங்கள் இருவேருக்கும் சொத்து சுகமெல்லாம் நிறைந்திருந்து குழந்தை இல்லை என்று சொன்னா உங்க இருவேருடைய கணக்கையும் பார்க்க வேணும் என்றோ அந்த ஆண்டவனாகிய பகவான்
ஆமையோ ஆமோ.
கையிலே கணக்கெழுதும் சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்தார்.
ஆமா.
எப்பா ஏ சித்திரபுத்திரா, நாகராஜாவுக்கும் நாகக்கண்ணிக்கும் சொத்து சுகமெல்லாம் நிறைந்திருந்து இருவேருக்கும் குழந்தை இல்லை.
என்ன என்ன? ஆமா. இல்லை இல்லையா?
அதனால் இவருடைய கணக்கை ஆதியிலிருந்து அந்தமா வரைக்கும் ரொம்ப தெல்ல தெளிவா பார்க்க வேணும்னா.
ஆமா. உங்க சாதகத்தை பார்க்கணும், சாதகத்தை பார்க்கணும்.
ஆமா, உடனே சித்திரபுத்திர நயினார் வந்தார்.
ஆமா.
கைலாசத்திலே நாகராஜாவும் நாகக்கண்ணியுடைய ஏட்டு ஓலை எடுத்து பார்த்தார்.
ஆமா.
சித்திரபுத்திர நயினாரோ ஏட்டு ஓலையை புரட்டி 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 பார்த்தாரு.
ஆமா.
அவங்க கணக்குல என்ன தெரியுது?
ஆமா.
அதாவது கருமமே நிறைந்திருந்ததுனால இருவேருக்கும் காணியாள குழந்தை இல்லை.
இல்லை இல்லை.
கருமமும் தருமமும் சேர்ந்தால்தான் கை குழந்தை என்று சொல்லியிருக்கிறார்களே.
ஆமா.
அதனால இந்த நாகராஜா நாகக்கண்ணியுடைய கணக்கிலே எவ்விதமாக இருக்கிறதானா,
ஆமா.
சுவாமி ஆண்டவனே பகவானே, ஆண்டவனே பகவான், அரணார ஈஸ்வரரே, நாகமூடி ராஜமண்ணே, உன்னால் ஒரு காலத்தில வேடு ஒன்னா பிறந்திருந்தா, வேடு ஒன்னா பிறந்த போது வேட்டைக்கு போயிருக்கார். 10 மாத சூழ்மான பானம் போட்டு தொடுத்திருக்கார். நாகக்கண்ணி பெண்கொடியா பெண்கோடியா வேடுவ மாடத்தியா பிறந்திருக்கா பிறந்திருக்கா. அவ மாடத்தியா பிறந்த போது நாகக்கண்ணி பெண்கோடியா அவளை கருவு கலைப்பதற்கு பரிமருந்து கொடுத்திருக்கா. உருவம் அளிப்பதற்கு உரை மருந்து கொடுத்திருக்கா. கருவை கலைத்த தோஷம் கண்ணியால சேர்ந்திருக்கே. உருவமாவ அளித்த தோஷம், உருவமாவ அளித்த தோஷம் அந்த உடையவனை சேர்ந்திருக்கே. ஓடி ஆண்டவா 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 பகவானே, நாகமுடி ராஜமன்னன் முன்னால் ஒரு காலத்திலே வேடுவனா பிறந்து வேட்டைக்கு போயிருக்கிறார்.
ஆமா. ஆமையா. ஆமா.
வேட்டைக்கு போன போது 10 மாத சூழ்மானை பானம் தொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ஓய். ஆமா.
அந்த நாகக்கண்ணி சும்மா இருந்தானே கருவை கலைப்பதற்கு கரி மருந்து கொடுத்திருக்கா.
என்ன என்ன? ஆமா, உறுதுணையா இருந்திருக்கா.
உருவை அழிப்பதற்கு உரை மருந்து கொடுத்திருக்கா.
ஆமா.
கருவை கலைத்த தோஷம் நாக கன்னியாலை சேர்ந்திருக்க, உருவை அழித்த தோஷம் அந்த உடையவன் நாகராஜாவை சேர்ந்திருக்க.
ஆமா. ஐயோ.
அதனால பகவானே கருவை கலைத்ததால கை குழந்தை இல்லை ஐயா. உருவமாக அழித்ததால, உருவை மவ அழித்ததால ஐயா குழந்தை வரம் இல்லை ஐயா. இருவேருடைய கணக்கிலையும் கருமமே நிறைந்திருக்க தவிர கருமமே இல்ல.
ஆமா. ஆமையா.
அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லை என்று பகவான் புறப்பட, அப்போது அந்த நாகராஜாவும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளோ, ஐயா படைத்த நீங்க பகவானோ குழந்தை இல்லை என்று சொன்னா நான் நாகக்கண்ணி பெண்கொடியா நாகமுடி ராஜனுமா மாண்டிடுவோம் அடைந்திடுவோம், மாண்டிடுவோம் அடைந்திடுவோம், நாங்க மரணமாகி போயிடுவோம், நாங்க செத்துடுவோம் இறந்துடுவோம், சிவலோகம் சேர்ந்துடுவோம், நாக்க நாங்க பிடிங்கிடுவோம், நல் உயிரை வாய்த்திடுவோம்.
ஆமா. ஆமோ.
அதனால பகவானே குழந்தை வரம் கொடுக்கணுமே ஆண்டவனே பகவானே, கொஞ்சி நாங்க விளையாட முதல வரம் கொடுக்கணுமே, முதல வரம் கொடுக்கணுமே ஐயா மடியில் வைத்து விளையாட. குழந்தை வரம் கொடுக்கவில்லை என்று சொன்னா மாண்டிடுவோம் அடைந்திடுவோம், நாங்க மரணமாகி போயிடுவோம், செத்துடுவோம் இழந்துடுவோம், நாங்க சிவலோகம் சேர்ந்துடுவோம், நாக்க பிடுங்கிடுவோம் அப்படின்னு கண்ணீரை வடிச்சு ரெண்டு பேரும் அழுதாங்கல்ல.
ஆமா. ஆமோ. அவையா ஆமா
உடனே பகவான் பக்கத்தில் இருந்த ராஜகுமாரி பார்வதா தேவியானவள் அந்த பகவானிடத்திலே எவ்விதமாக சொல்லுகிறாளானா, சுவாமி ஆண்டவனே பகவானே, அரணாரே ஈஸ்வரரே, குழந்த வரம் கொடுக்க விட்டா நான் கொண்டவளும் கொடுப்பேன் ஐயா.
ஆமா எப்படி? எங்களுக்கு
பகவான் நீங்க கொடுக்காவிட்டா இந்த பார்வதியா வரம் கொடுப்பேன். ஈசன் வரம் கொடுக்காவிட்டா, ஈசன் வரம் கொடுக்காவிட்டா இந்த ஈஸ்வரியா வரம் கொடுப்பேன். ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, என்ன மாதிரி ஒரு பெண் கண்ணீர் வடித்து கவலை கொண்டு புலம்பி அழுகுதா, அவ கர்ம தர்மத்துக்கு நம்ம கை கொடுக்க, அதனால் நீங்க இப்பொழுதே குழந்தை வரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னா.
என்ன? ஆமா ஆமா ஆமா.
எம்மா எம்மா ஏ parvathi, இவங்க ரெண்டு பேருடைய கணக்குலையும் குழந்தை வரம் இல்ல, கணக்கை மீறி வரம் கொடுத்தேன் ஆனா களஞ்சியமும் காலியாகும்.
என்ன என்ன கிடையாது. ஆமா
அடம்பிடிக்காத பார்வதினார்.
ஆமா.
உடனே parvathi பகவானிடத்திலே எவ்விதமாக சொல்லுகிறாளானா, சுவாமியே குழந்தை வரம் கொடுக்காவிட்டா, குழந்தை வரம் கொடுக்காவிட்டா ஆதிசக்தி பார்வதியா கூட நானும் வரமாட்டேன், கொண்டவனை அழைக்க மாட்டேன், ஆக்க மாட்டேன், அழைக்க மாட்டேன், ஆக்க மாட்டேன், உங்களை அத்தான் என்று சொல்ல மாட்டேன்.
எப்படி எப்படி?
ஏயா பொங்க மாட்டேன், பொறிக்க மாட்டேன், உங்களை போவான் என்று சொல்ல மாட்டேன், ஆதி கைலைக்கு நான் வரவே மாட்டேன், உங்களை அத்தான் என்று சொல்ல மாட்டேன் என்று சக்தியாவ சொன்ன போதே அம்மை உமா பார்வதிய இருவரோட கணக்கிலையும் குழந்தை வரம் இல்லை அம்மா, கணக்கை மீறி வரம் கொடுத்தா, கணக்கை மீறி வரம் கொடுத்தா எம்மா களஞ்சியமும் காலியாகும். parvathi parvathi parvathi, கணை மீறி வரம் கொடுத்தேனானா களஞ்சியமும் காலியாகும்.
என்ன என்ன? ஆமா. சரிதான்.
அடம்பிடிக்கிறாயானா
ஆமா.
நீயே போய் அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையா பிறனார். எம்மா எம்மா ஏ parvathi,
என்ன என்ன?
அடம் பிடித்தாயானா நீ தான் அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையா பிறக்கணும்னார் பகவான்.
ஆமா.
உடனே அத பார்வதா தேவியானவள்,
ஆமோ.
சுவாமி ஆண்டவனே பகவானே, ஏ அரணார ஈஸ்வரரே, யார் ஒருவர் வரம் கேட்டாலும் இந்த பார்வதியா பிறக்கணுமா?
ஆமா
நீ அடம் பிடிக்கிற அவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை கொடுக்கணும்.
ஆமா ஆமா.
அடம் பிடிப்பதால் நீயே போய் அவதாரம் செய்ய வேண்டும் என்றார்.
ஆமா. உன் அம்சத்திலே
உடனே அந்த பார்வதா தேவியானவள் பகவானிடத்தில் விதமாக கேட்கிறாளானா, பாம்பினோட திருவயத்தில் ஏ பார்வதியா நானும் பிறக்கணுமா?
எப்படி அம்மா?
ஐயா அரவச்சினோட திருவயத்தில், ஏ திருவயத்தில் ஆதி சக்தி நானும் பிறக்கணுமா? ஏ ஆதிசக்தி அம்மை பார்வதியா, ஏ நாகக்கண்ணே திருவயத்தில் இந்த நாயகியா நானும் பிறக்கணுமா என்று சக்தி அவள் கேட்ட போதே, ஏ ஆண்டவனே பகவானே, ஐயா மாறினாலும் பிறப்பதற்கே பகவான் பிறப்பதற்கே ஐயா மறுவரமே கொடுக்கணுமே. ஏ சத்தியமா பார்வதிய அரவச்சினோட திருவயத்தில் ஆதி சக்தி நீயும் பிறக்க வேண்டாம். ஏ பாம்பினோட திருவயத்தில் நம்ம திருவயத்தில் நீ பார்வதியா பிறக்க வேண்டாம். ஏம்மா நாகக்கண்ணி திருவயத்தில் நாயகியா நீயும் பிறக்க வேண்டாம். மாறி நீயும் பிறப்பதற்கே எம்மா பிறப்பதற்கே ஏ மறுவரமே நானும் தானே. ஏ தெய்வ திரு கலசத்தில ஏ 21 நார மண்டலம், ஏ 41 ஒரு மண்டலம், நீயும் நலமுடனே தவம் இருக்க எம்மா கருவாகி உருவாகி எம்மா உருவாகி அட்ட காளியாக போய் தனித்தா. எம்மா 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 ஏ parvathi, பாம்பினோட வயத்திலே பார்வதியா பிறக்க வேண்டாம், நாகக்கண்ணி திருவயத்தில் நாயகியாலே பிறக்க வேண்டாம்.
என்ன என்ன வேண்டாம் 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 வேண்டாம்.
தெய்வ திரு கலசத்திலே 8 எண்ணி 21 நாள் அறமண்டலம், 41 நாள் ஒரு மண்டலம் நலமோட தவமிருந்து கருவாகி உருவாகி அட்ட காளியாக சனிக்க வேண்டும் என்றோ அங்க ஆண்டவன் தான் வரம் கொடுக்க.
எட்டு கலசம். சரி, இரண்டு. அமையோ.
ஏ தெய்வ திரு கலசங்களை ஆண்டவன் தான் பகவானோ. ஏ நாகராஜா நாகக்கண்ணி மதில தான் கொடுக்க நாகமுடி ராஜாவோ ஏ நாகக்கண்ணி பெண்கோடியோ கலசமத கையில வாங்கி ஏ கரையாமுச்சி அடிவாரத்தில் வட்ட வடிவமாக அடுக்குவாளா. உடலை எல்லாம் அதுல சுற்றி பரத்த மேல்முகமா தான் வருந்தார். 21 மண்டலம் ஏ இருந்து தவம் செய்து வாரா. 41 ஒரு மண்டலம் ஏ நலமுடனே தவம் இருந்தா. 41 நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில தை நல்ல மாத்தையில நாலாம் செவ்வாய் கிழமையில மாரியம்மா தான் பிறந்தார். ஏ நாலாவது கலசத்தில நாகமாவது தான் பிறந்தார். ஏ அஞ்சாவது கலசத்தில அழகாட்சி தான் பிறந்தார். ஏ ஆறாவது கலசத்தில ஈஸ்வரியா தான் பிறந்தார். ஏ ஏழாவது கலசத்தில வடமதுரை தான் பிறந்தார். எட்டாவது கலசத்தில அட்டகாளி தான் பிறந்தார். ஏ காளி காளி என்றொருத்தி, காளி ஈஸ்வரியா என்றொருத்தி, மாறி மாறி என்றொருத்தி, நம்ம முப்புடாதி என்றொருத்தி, நீலகிரி என்றொருத்தி, ஏ நீலகண்டி என்றொருத்தி, ஏ அட்டகாளி 8 பேருவா, ஏம்மா 8 பேருவா அம்மா அவதாரம்.
தாய வேலை நல்ல வேலை அம்மா. ஏ அம்பிகையா பத்திரகாளி, ஏ சக்தி கொண்ட முப்புடாதி, உனக்கு விளையாட சமயம் அம்மா. முட்டை போல முடியலகா, உனக்கு முழகைந்த பல்லழகா, அப்புச்சலை அழகே. ஏ அம்மாவே பத்திரகாளி முப்புடாதி, ஏ ஆங்கார சுருளக்காரி, எவ்வளவு சூழகனா, உனக்கு ஏகப்பாக தலைமுடியா, வீரப்பெல்லாம் விரிசடையா, உனக்கு வீட்டான தலைமுடியா, அதிசல கொஞ்சி வர. ஏ அம்பிகையா பத்திரகாளி, ஏ தாயான முப்புடாதி, உனக்கு அழகு சட மார்பில வடக்க விழுந்த சட, ஏ வடகடலோ நீராட, தெற்க விழுந்த சட, உனக்கு தென்கடலோ நீராட, மேற்க விழுந்த சட, உனக்கு மேற்கடலோ நீராட, ஏ உச்சியில விழுந்த சட, ஏ அம்மாவே முப்புடாதி பத்திரகாளி, உலகமெல்லாம் நீராட, ஆடி வரா பாடி வரா, அம்மா என்று பிறந்தாள் என்று. ஏ போடுங்க அம்மா ஒரு குலவ, ஏ பெண்மானே ஒரு குலவ, ஏ இன்ன நல்லா ஒரு குலவ, தாய இருவரையும் கைது வர, ஏ முக்கா முக்கா மூன்று நேரம் முத குலவ போடுங்கம்மா. ஏ ஆடு வரா பாடு வரா, ஏ முப்புடாதி அவளும் ஆடாளே.